Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி நம்ம வந்து சிறுத்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, பெங்களூர் எலக்ட்ரானிக் சிட்டி பகுதியில் சுற்றித் திரிந்த சிறுத்தை வனத்துறையால் நிர்மாணிக்கப்பட்ட கூண்டில் சிக்கியுள்ளது. கடந்த வாரம் முதல் ஐடி ஊழியர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவம் தற்பொழுது சிறுத்தையின் மீட்பு மூலம் முடிவடைந்தது. வனத்துறை அதிகாரிகள் சிறுத்தையை மயக்க மருந்து கொடுத்து பிடித்தனர். அடிக்கடி வனவிலங்குகள் நகருக்குள் புகுவதுண்டு. சிறுத்தை உள்ளிட்ட வனவிலங்குகள் தாறுமாறாக நகரில் அட்டகாசம் செய்வது இந்நகரத்தில் புதிதல்ல. கடந்த ஆண்டு இதேபோல் பாழடைந்த கட்டிடத்தில் பதுங்கிய சிறுத்தை வனத்துறையால் கடுமையாக போராடி பிடிக்கப்பட்டது. சிறுத்தை நெருங்கிய பகுதியில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு பன்னரஹட்டா உயிரியல் பூங்காவிற்கு கொண்டு சென்றுள்ளனர். பெங்களூரு நகரம் தொழில்நுட்ப வளர்ச்சியின் மையமாக இருப்பினும் அதை சுற்றி வனப்பகுதிகள். சிறுத்தை நெருங்கிய பகுதிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு பன்னரஹட்டா உயிரியல் பூங்காவில் விலங்குகளின் பராமரிப்பு தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
இது நம்ம.